வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பொதுவாக ஒரு படத்தோட பாடல் ரிலீஸ் ஆகுதுன்னா ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பாடலை நம்ம எப்படி எப்படியெல்லாம் கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஆனால் இப்போ இங்கே நம்ம தல ரசிகரை பாருங்களேன், எல்லாருமே பாராட்டக்கூடிய அளவுக்கு முற்றிலும் வித்தியாசமான முறையில் பார்த்தோன்னா இப்போ வேட்டிக்கட்டு பாடலோட வெற்றியை அவங்க இன்னைக்கு கொண்டாட போகிறாங்க. அப்படி எந்த வகையில் நம்ம தல ரசிகர்கள் இன்னைக்கு கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல் ரிலீஸ் ஆகியிருந்த அடிச்சுத்துக்கு பாடலை விஸ்வாசம் படத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து நேற்று ரிலீஸ் ஆகியிருக்க வேட்டிக்கட்டு பாடலும் பார்த்தோன்னா விஸ்வாசம் படத்தில் இந்த மிகப்பெரிய அளவில் இப்போ ஹிட் ஆகியிருக்கு. பொதுவாக ஒரு படத்துல இருந்து ஒரு பாடல் ஹிட் ஆச்சுன்னா அந்த படத்தோட ரசிகர்கள் எல்லாருமே போஸ்டர்கள் அடிச்சும் இன்னும் வேற வேற விதத்தில் தான் அந்த பாடலோட வெற்றியை மற்றவங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஆனால் இப்போ இங்கே இன்னைக்கு சென்னையில் இருக்கிற நம்ம தல ரசிகர்கள் நேற்று ரிலீஸ் ஆகியிருந்த வேட்டிக்கட்டு பாடல் ஒரு மிகப்பெரிய வெற்றி பாடலாக அமைஞ்சதுக்கு இப்போ அவங்க அதை கொண்டாடும் விதமாக சென்னையில் இருக்க அனாதை குழந்தைகளுக்கு இன்னைக்கு நம்ம தல ரசிகர்கள் அன்னதானம் வழங்க போறாங்க. அதே போல இந்த கொண்டாட்டத்தை தொடர்ந்து திருநெல்வேலியில் இருக்க நம்ம தல ரசிகர்கள் அவங்களும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, டாக்டர் அப்துல் கலாம் அவரோட நினைவா வர ஜனவரி 5ஆம் தேதி திருநெல்வேலியில ஒரு நூலகம் ஒன்றையும் துவங்க போறாங்க. மேலும் நம்ம தல ரசிகர்கள் அவங்க நூலகம் துவங்க போற இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பொதுமக்களும் கேள்விப்படுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கள ரொம்பவே வெகுவா பாராட்டிக்கிட்டு வராங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெற்றி அடைஞ்சாலோ இல்லை ஒரு பாடலே வெற்றி அடைஞ்சாலோ அந்த படத்துக்கோ ஹீரோக்கோ சம்மந்தப்பட்ட ரசிகர்கள் போஸ்டர் அடிச்சோ இல்லை பேனர் அடிச்சோ இல்லை கேக் வெட்டி தான் பொதுவாக கொண்டாடுறத நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தல ரசிகர்கள் ரொம்பவே வித்தியாசமாக நம்ம கொண்டாடுற விதம் கூட பார்த்தீங்கன்னா அது மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு சென்னையில் இருக்க ஆதரவில்லா குழந்தைகளுக்கு அவங்க அன்னதானம் வழங்க போகிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கிற தல ரசிகர்களும் அவங்களும் பார்த்தீங்கன்னா வர ஜனவரி 5ஆம் தேதி ஒரு நூலகத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க துவங்க போகிறாங்க. ஸோ இப்போ நம்ம தல ரசிகர்கள் அவங்களோட கொண்டாட்டத்தை அவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மூலிமா வெளிப்படுத்துறதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.